சரி.
எப்படி எண்ணுவாரு?
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மூணு ஒம்பது மூணு ஒம்பது தான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ஆ மூணு ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானையை கொண்டுட்டாரியா.
ஆ
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானையும் ஆண்டு மடிஞ்சது, மரணலோகம் சேர்ந்துட்டு.
இந்த மூணு ஒம்பது சேர்ந்தா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ஆமா,
ஆ இல்லையா, மூணு ஒன்பது போட்டு பாருங்க, அதான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
செத்து மடிந்தது அந்த மலையான கூட்டங்கள் சிவலோகம் சேர்ந்துட்டியா.
ஆமையா,
அப்பம் பார்த்தான் தசரதர் சக்கரவர்த்தி, வசிஷ்டர் எத்தனை யானையை கொண்டு சொன்னாரு?
ஆமா. ஆயிரம் யானையும் கொலை சொன்னாரு.
ஆயிரம் யானையில ஒரு யானை குறையா இருக்க அப்படின்னு சொல்லி மாயமா போச்ச, ஒரே ஒரு யானை மட்டும் மிஸ் ஆயிட்ட, எப்படியாவது அந்த ஒரு யானையை கொன்னாதான் நமக்கு பிள்ளை கிடைக்கும்னு சொன்னா எத்தனை நாளா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இதே இடத்துல நான் ஒளி கட்டி காத்திருக்க போறேன் என்று சொல்லி அந்த தேவேந்திரன் பூங்காவிலே தசரதர் சக்கரவர்த்தியாகப்பட்டவர் அப்படியே அந்த அமரா கூட்டத்துல பானத்தை வைத்து அப்படியே தேவேந்திரன் பூங்கா பூங்காவிலே ஒளி கட்டி காத்திருக்கிறார்.
ஆமா, என்ன மாயமா போச்சு சோதனையா? ஆ சுவாமி சொன்னார்ல, பரவாயில்லை. ஆ ஆமா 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 சாமி, ஆமா. ஒரு யானைக்காக.
ஒரே ஒரு யானைக்காக, ஒரு யானைக்காக அங்கு ஒளி கட்டி அவர் காத்திருக்க, அது பக்கத்திலே ஒரு நாடு.
ஆஹா, ஆமாம்மா.
அது என்ன நாடு?
ஓஹோ, எந்த நாடு?
நாட்டிலேயோ சாமி நல்ல
நல்ல நாடே நாடே புகழோ நாடே
நல்ல நாவலர்கள் அது
நாட்டிலேயும் நல்ல
நாடே
நல்ல நாடு.
நாவலர்கள் புகழும்.
நாடே.
ஏ
அப்போ தசரதர் சக்கரவர்த்தி அங்கு ஒரு யானைக்காக காத்திருக்க, அது பக்கத்திலே ஒரு நாடு.
ஆமா, எந்த நாடு?
எந்த நாடு?
எந்த நாடு?
கிஷ்கிந்தாபுரி.
ஓஹோ, கிசு கிசு கிசிந்தாபுரி.
என்ன ஊரியா?
ஆ வாய்க்குள் நுழையில என்ன நினைச்சு பண்ணுவேன்? ஆ கிசு கிசு தான் வருது. சரி, நீயே சொல்லுக்கா. ஆ ஓ, கிசிந்தாபுரி.
கிஷ்கிந்தாபுரி. ஆ,
சரி.
வாய்க்கால் சொன்னா வாய்க்கால் ஒரு மோட்டர் வாங்கி வச்சிருக்காரு.
ஆ ஆ உனக்கு ஒரு விடியட்டும், உனக்கு மருந்து சொல்லுவேன்.
அந்த ஓட்டை பிடிச்சா நடந்துருவாரு.
அந்த கிஷ்கிந்தா பட்டணத்திலே யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
ஆமா, யார் யாரெல்லாம் வருகிறார்?
அங்கே அன்று கண்ணு மாமுனியோ
மாமுனியா
அவர் மனைவி அஞ்சனையோ
அஞ்சனையா
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு
ஒருவர் கேட்டு
ஒற்றுமையாய் வாழ்ந்து வாரா.
வாழ்ந்தே வாரா
அவங்க வாழ்ந்து வரும் நாளையிலே, வாழ்ந்து வரும் நாளை அங்கே வகையுடனே ஏது
நாளையிலே செய்வார் ஏது செய்வார் ஏது செய்வார் ஏது செய்வார்
அவங்க வகையுடனே ஏது
நாட்டிலே
அந்த நாளையிலே
நாளையிலே
வகையுடன் ஏது சொல்வார், ஏது
சொல்வாரே.
அதாவது இந்த கிஷ்கிந்தா பட்டணத்தில் யார் ஆண்டு வருகிறா?
ஆமா. ஆ.
அந்த கண்ணு மாமுனி.
ஓ, அந்த கண்ணு மாமுனி
அப்படின்னு சொன்னா அவருக்கு அஞ்சு கண்ணு இருக்குமா?
ஆஹா.
கிடையாது.
பேர் அப்படி.
அவர் பேரு அந்த கண்ணு மாமுனி.
ஆமா.
அவர் மனைவி அஞ்சனா தேவியா.
ஆ. உன் பேரை பாருங்க.
பேர் பொருத்தத்தை பாத்தீங்களா?
ஆனாவுக்கு ஆனா.